அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கேரளாவில் உயர் ரக கஞ்சா வைத்திருந்ததாக மலையாள திரைப்பட இயக்குநர்கள் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கொச்சியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் அதிகாலை 2 மணிக்கு காலித் ரஹ்மான், அஷ்ரப் ஹம்சா ஆகிய இரு இயக்குநர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், முழுமையான விவரங்கள்.
சிவரஞ்சனி, நீங்கள் குறிப்பிட்டது போல ஒரு ரொம்ப ஃபேமஸான டைரக்டர் கலீத் ரஹ்மான் மற்றும் அஷ்ரப் ஹம்சா. இவர் குறிப்பாக காலித் ரஹ்மான் மஞ்சுமல் பாய்ஸ் போன்ற திரைப்படங்களில் நடித்தவர். அவர் மற்றும் இன்னொரு இயக்குனர் அஷ்ரப் ஹம்சா மற்றும் அவர்களது நண்பர் 3 பேரும் நேற்று கொச்சியில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்குமாடி கட்டடத்தில் இருந்திருக்கின்றன. காவல்துறையினருக்கு வந்த ரகசிய தகவலின்படி அங்கு சோதனையிட்ட போது அந்த மூவரிடமும் 1.63 கிராம் உயர்தர அந்த கஞ்சா இருப்பதை காவல்துறையினர் கண்டுபிடித்திருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர். பின்னர் அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணை அடுத்து அவர்கள் காவல் நிலைய பிணையில் விடப்பட்டதாக தகவல் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அளவு, அதாவது அவர்களிடம் இருந்த அளவு மிக சிறியதாக இருந்ததால், அதாவது வெறும் 1.63 கிராம் இருந்ததால் அவர்கள் தற்போது காவல் நிலைய பிணையில் விடப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கிறது. அது மட்டுமில்லாது மிக முக்கியமாக காவல்துறையினர் அவர்களிடம் நடத்திய விசாரணையின் போது அவர்கள் நீண்ட நாட்களாகவே இந்த கஞ்சா பழக்கத்திற்கு அவர்கள் ஆளாயிருப்பதாகவும் தற்போது தகவல் வெளியாயிருக்கிறது. அண்மையில் தான் நாம் ஷைனி டாம் ஜாக்கோ என்ற ஒரு முக்கிய நடிகரும் இதே போன்ற ஒரு இந்த ட்ரக்குகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டு பின்னர் விடுதலை செய்யப்பட்டார். தற்போது மேலும் இரு, அதாவது முன்னணியில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள் மற்றும் நடிகர் கலீத் ரஹ்மான் தற்போது கைது செய்யப்பட்டு தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். சிவரஞ்சனி,
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முகிலன்.